ஆற்காடு இந்த வரதராஜ செட்டியார் ஸ்கூல் பின்புறம் இந்த பவானி அம்மன் ஆலயம் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம். இன்று ஆறாவது நாள் நவராத்திரி விழாக்கு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பார்த்துக்கலாம். எல்லா பரிவார தெய்வங்களையும் ஒரு ரவுண்டு நம்ம வீடியோ மூலிமா சமர்ப்பணம் செய்கின்றோம். இன்று ஆறாவது நாள் நவராத்திரி துர்கை அம்மன் அருளால் இந்த அற்புதமான நவராத்திரி ஆறாவது நாள் விழாவில் நம்ம ஆலயம் அற்புதமாக இந்த விஷ்ணு துர்கை அம்மன் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பூஜை செய்யும் தருணத்தில் எடுக்கிறோம். பூஜை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போல இருக்கு. அப்படியே இருக்கும். ஆற்காட்டில் இந்த பிரசித்தி பெற்ற அற்புதமான பவானி அம்மன் ஆலயம் நம்ம வந்திருக்கோம். இந்த ஆறாவது நாள் நவராத்திரி விழா அருள்பாலிக்கும் காட்சி துர்க்கை அம்மன். அது இல்லாமல் நம்ம அபிராமி சமேத அமிர்த கடேஸ்வரர் ஈஸ்வரனும் வச்சுருக்காங்க. பலவிதமான பரிவர்த்தனை தெய்வங்கள். வள்ளி தேவசேனா சமேத சிக்கல் சிங்காரவேலன். நம்ம சிக்கலுக்கு போக வேண்டியதே இல்லை, இங்கேயே பார்த்துக்கலாம். இங்கேயே வந்து வணங்கலாம், பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். முருகன் அருள் இந்த நவராத்திரி ஆறாவது நாள் அனைவருக்கும் கிடைக்க சிவயோகியின் வாழ்த்துக்கள். சிவாய நம. அதெல்லாம் இந்த தட்சிணாமூர்த்தி விழாந்தோறும் குரு அருள், திரு அருள், தாய் தந்தை அருள் கிடைக்க தட்சிணாமூர்த்தி பகவான் நமக்கு அருள்பாலிப்பார். அது இல்லாமல் இந்த தலவிருட்சமாக அரச மரம் அமைஞ்சிருக்கு. இந்த நாகக்கன்னிகள்லாம் வச்சுருக்காங்க கீழே. காலபைரவர், இந்த தேய்பிறை அன்று காலபைரவ வழிபாடு அனைவருக்கும் சிறப்பை தரும். அது இல்லாமல் நவக்கிரகங்கள்,
பேசாம நீங்க இது வர்றதாண்டி ஒன்றும் அந்த இது கட்டிக்கலாம்.
இப்படியாக அனைத்து பரிவர்த்தனை தெய்வங்களும் வச்சுருக்காங்க.
மகாசக்தி பவானி அம்மன் ஆலயம் ஆற்காடு. வந்தீங்கன்னா தரிசனம் பண்ணுங்க. அருள் பாலிக்கும் காட்சி இன்று நவராத்திரி ஆறாவது நாள். பவானி அம்மன் அருள் உலகில் உள்ள அனைவருக்கும் நோயின்றி வாழ அருள் புரியும் காட்சி அற்புதமாக. நம்ம அடுத்த ஒரு விரிவான வீடியோவில் இந்த ஆலயத்தை வந்து ஒரு நாள் எடுக்கலாம் விசேஷத்தோட. எல்லாருக்கும் நன்றி சொல்ல உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சிவாய நம.